யூடியூபில் தியேட்டருக்கு உள்ளேயே அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சிலர் வந்து திருப்பூர் சுப்பிரமணியம் உட்பட சில பேர் சொல்கிறாங்க இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பைத்தியம் சார் அவன். யார் அந்த திருப்பூர் சுப்பிரமணியம் இருக்கான்ல, மனநோயாளி அவன், பைத்தியம்.
சினிமா
அவன் வேறு ஏதோ ஒரு உலகத்தில் வந்து வந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறான். கங்குவா படத்தில் இந்த பிரச்சனை ஏற்பட்ட பிறகு தான் நீ அதுவும் நீயும் கோமால வந்து விழுந்து இருந்த மாதிரி பேசுகிற. ஒரு வாரம் கழிச்சு இந்தியன் 2 போடாததுக்கு இதே தான் காரணம், வேட்டையன் படம் ஓடாததுக்கு இதுதான் காரணம், கங்குவா படம். அப்போ மெய்யழகன் ஓடிச்சு, அது எப்படி போச்சு?
திருப்பூர் சுப்பிரமணியம் தேட்டரில் இருக்கிற பிரச்சனையை முதல்ல சரி செய்யணும்.
45 வருஷமா கீழ்ச்சாரான். நீங்கள் வா, நீ ஒன்றும் வேணாம், உன்னை திருப்பூர் நீ சுப்பிரமணியன் நீ சொன்னால் தான் தெரியும்.
அதுக்கப்புறம் யூடியூப்பை பற்றி பேசலாம்.
எது நீ மாறு வேடத்தெல்லாம் வர வேணாம், நீ வா, 2 தேட்டரில் நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன், நீ மூடிக்கிட்டு என் கூட கம்முன்னு வா. திருப்பூர் சுப்பிரமணியத்தை நான் நேரடியாக கேட்குறேன். மானம் ஈனம் சூடு சொரணம் இருந்தாக்கா இந்த நான் கேட்குற இந்த கேள்விக்கு பதில் அடிப்படையில் குடிக்கிற தண்ணி நாங்கள் வீட்டில் இருந்து எடுத்து வந்தோம். என்னடா உங்களுக்கு நான் கேட்குறேன், தேட்டர் உரிமை அத்தனை பேரும் கேட்குறேன், இந்த திருப்பூர் சுப்பிரமணியம் சேர்த்தே நான் கேட்குறேன், நாங்கள் வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு வரோம்டா, அதை எப்படி நீங்கள் வந்து அலோவ் பண்ண மாட்டேன் சொல்லுவீங்க? நீங்கள் ஒரு வாரம் படம் வந்து ரிலீஸ் ஆகி 2 வாரம் வரைக்கும் அவன் சொல்கிறான் பாருங்க, 2 வாரம் வரைக்கும் விமர்சனம் பண்ணுறதுக்கு தடை விதிக்கணும் நீதிமன்றத்தில்.
அதாவது
ஏன்னா நீ நினச்சி தான் நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு கொடுத்துருவாங்களா? நான் கேட்குறேன். கோல்டு காயின் கும்பல் ஒரு 3 ப்ளஸ் ப்ளூ சட்டை மாறன் 4, இன்னொரு ஒருத்தர் வந்து ஒரு 5 6 பேர் பார்த்தேன், கண்ணுக்கு முன்னாடி பார்த்தேன். கறியும் குழம்பும் நல்லா மூக்கு பிடிக்கும் அடி அடின்னு அடிச்சுட்டு ஒரு கதாநாயகன் வந்து 150 கோடி 200 கோடி சம்பளம் வாங்குறான். கேப்பியா நீ? கேப்பியா? சரியான ஆண் மகனாக இருந்தால் திருப்பூர் சுப்பிரமணியம் அதை கண்ட்ரோல் பண்ண முதல்ல. திருப்பூர் சுப்பிரமணியன்ற முட்டாளுக்கு சொல்கிறேன், நான் நேரடியாக சொல்கிறேன். நைட்டு போட்ட சீரியலையும் பகல்லையும் போடுறான், அதை தடுக்க முடியுமா அந்த திருப்பூர் சுப்பிரமணியத்தால்? சின்ன திரை என்னைக்கு வந்தால் பெரிய திரையை முழுங்கிடுச்சு, இதுதான் உண்மை.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
tirupur subramaniam அவர்கள் வந்து இந்த யூடியூபர்ஸ் வந்து அலோவ் பண்ணக்கூடாது தேட்டருக்குள்ளே, அவங்களால தான் படமே ஓட மாட்டேங்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம் ம்
அவரை தாண்டி நிறைய பேரும் ஒரு சில கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. இவனுங்களெல்லாம் விடவே கூடாது, இவனுங்களால தான் அப்படின்னு கடுமையாக உரிமையில் பேசுகிற நிறைய பேர்.
ம்
அப்புறம் இன்னொருத்தர், அவர் மிகப்பெரிய ஞானியாக இருப்பார் போல் இருக்கு.
ம்
என்ன நீங்கள் யூடியூப்பில் சொல்கிறத வச்சு தான் உங்கள் வாழ்க்கையை வாழ்கிறீங்களா?
ம்
அதை அவங்க சொல்கிறத வச்சு தான் கல்யாணம் பண்ணுறீங்களா? அவன் பார்த்து ஓகே பண்ணுற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுறீங்களான்ட்டுலாம் கேட்குறாரு ஒருத்தர். எனக்கு ரொம்ப ஷாக்கிங். பணம் கொடுத்து படம் பார்க்குற மக்களுக்கு இவங்க இதை ஒன்று டிஸ்க்ளைமரில் போட்டுக்கிறாங்க. பணம் கொடுத்து பார்க்குற மக்கள் விமர்சனம் பண்ணட்டும், இவங்கெல்லாம் யார் அப்படின்றாங்க.
ம் ம்
மக்கள் விமர்சனம் பண்ணுறதை தான் இங்கே யூடியூப்பில் பேசப்படுதுன்றதை மறந்துட்டு இவங்க வந்து ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பேசுகிற நபர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேசுகிற நபர்கள் இப்படி பேசுகிறாங்களா, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். முதல்ல இங்கே வந்து வெவ்வேறு காலகட்டத்தில் வந்து திரை விமர்சனங்கள் வர்றதை நம்ம பார்க்குறோம். இப்போ பிரிண்ட் மீடியா காலத்தில் உங்களுக்கு வந்து விமர்சனங்கள் வந்து எல்லா பத்திரிகையிலுமே விமர்சனம் பண்ணுவாங்க. அதில் பொதுவாக கேட்டால் முதல்ல யாரெல்லாம் என்னென்ன பொறுப்பில் இருக்கிறாங்க, கதாநாயகர், டைரக்ஷன், தயாரிப்பு, இப்படியெல்லாம் சொல்லிட்டு வந்து கேட்டால் கதையில் இருக்க சில சின்ன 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 அம்சங்களை சொல்லுவாங்க. அதாவது படத்தை பார்க்கறதுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி சில விஷயம் சொல்லுவாங்க. கடைசியாக கிளைமேக்ஸை சொல்லவே மாட்டாங்க. படம் சிறந்த படம்னா சிறந்த படம்ன்றதை சொல்லிடுவாங்க. இல்லை வந்து படம் வந்து பெரிய அளவில் இல்லைனாக்கா கேட்டால் ஓரளவுக்கு திருப்திகரமான படம்ன்ற மாதிரிலாம் சொல்லி விமர்சனத்தை முடிப்பாங்க. ஆனால் கிளைமேக்ஸை சொல்லவே மாட்டாங்க. இப்போது இருக்கக்கூடிய அந்த விமர்சனன்றது இந்த பிரிண்ட் மீடியாவிலேருந்து கடந்து வந்து இன்றைக்கி வந்து ஒரு டிஜிட்டல் புரட்சி நடக்குது. இதில் வந்து இன்றைக்கி வந்து அதனுடைய அதாவது இந்த பிரிண்ட் மீடியாவோட அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி தான் இந்த டிஜிட்டல் மீடியா. இந்த முட்டாள்கள் இருக்காங்கல்ல, இந்த திருப்பூர் சுப்பிரமணியம் உட்பட பல முட்டாள்கள் வந்து ஏதோ யூடியூபர்கள்னால் ஏதோ வானத்தை வந்து குதிச்சவங்க மாதிரியும் புதுசாக பூமியிலேருந்து திடீர்னு பொழந்துட்டு வந்தவங்களாம் கிடையாது.
டிஜிட்டல்
பிரிண்ட்டு மீடியா வளர்ந்து அது வந்து இன்றைக்கி வந்து சேட்டலைட் ஆகி, சேட்டலைட்டுக்கு பிறகு வந்து அடுத்த கட்டமாக இன்றைக்கி வந்து ஒரு டிஜிட்டல் மீடியாவாக வந்து வடிவத்தில் இருக்குது.
வடிவத்தில் இருக்குது. இப்போது
இவங்க யூடியூபர்னால் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா பூமியிலேருந்து திடீர்னு புதஞ்சிட்டு புடச்சிட்டு வெளியே வந்தவங்க கிடையாது, வானத்தை கிழிச்சிட்டு குதிச்சவங்க கிடையாது. இந்த பத்திரிகை உலகம்தான் பல்வேறு வடிவத்தில் இருக்குது. அதில் தான் இந்த ஆன்லைன் மீடியான்றது வந்து இருக்குது. அதை முதல்ல இந்த முட்டாள்கள் புரிஞ்சுக்கணும். குறிப்பாக திருப்பூர் சுப்பிரமணியம் போன்ற முட்டாள்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும். இந்த யூடியூபர்னால் ஏதோ வந்து போகிற போக்கில் அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் அப்படி இந்த யூடியூபர்லாம் அப்படின்னு இருக்கிற இந்த யூடியூபர்கள் யாரும் கிடையாது, மக்களோட மக்களாக இருக்கிறவங்க. ஒரே ஒரு கைபேசி மட்டுமே வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஒரு மீடியா நடத்த முடியும்.
மக்களோட குரலை உண்மையாக பிரதிபலிக்கிற தளமாக யூடியூப் மட்டும்தான் இருக்குது.
பிரதிபலிக்கிறவங்க கண்டிப்பாக. அதாவது இங்கே சில பேர் சொல்லலாம், இப்போது பிரிண்ட் மீடியா இருக்குது. பிரிண்ட்டு இருந்த காலத்தில் பல்வேறு செக்ஷன் இருக்குது. மஞ்சள் பத்திரிகை இருக்குது. உங்களுக்கு அந்த காலத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பேசும் படம்னு ஒரு புத்தகம் இருந்து, பொம்மைன்னு ஒரு புத்தகம் இருந்து, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து சினிமா விமர்சனம் பண்ணுறதுக்காக வந்த பத்திரிகை. அப்புறம் ஜெமினி சினிமா, இப்படியான பிரிண்ட் மீடியாவில் சினிமா பத்திரிகைகள் இருந்தது. சினிமா பத்திரிகை, மஞ்சள் பத்திரிகைகள்லாம் இருக்குது, அது வேறு செக்ஷன். மஞ்சள் பத்திரிகை இருந்தது. ஆக வந்து எல்லா காலகட்டத்திலும் வெவ்வேறு இருக்குது. அதே மாதிரி இங்கே திரை விமர்சனம் பண்ணுறவங்களையும் சில பேர் வந்து இந்த கோல்டு காயின் கும்பல் இருக்குது, நம்ம அதை மறுக்கலை. பணம் வாங்கிட்டு பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. அது பிரிண்ட் மீடியாலும் அது கடந்த காலத்தில் நடந்துச்சு, நடக்காமலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இவர் சொல்லக்கூடிய கேட்டால் யூடியூபரில் தியேட்டருக்கு உள்ளேயே அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சிலர் வந்து திருப்பூர் சுப்பிரமணியம் உட்பட சில பேர் சொல்கிறாங்க இல்லையா. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, முதல் இப்போ இப்படி எடுத்துப்போம். இப்போது இவங்க காசு வாங்கிட்டு விமர்சனம் பண்ணுறாங்க, காசு வாங்காத விமர்சனம் பண்ணுறாங்க, அதை தனியாக வைப்போம். இப்போ உங்களுக்கு என்ன, யூடியூப் வந்து விமர்சனம் பண்ணக்கூடாதுங்க. இப்போ இந்த யூடியூப் நாளையிலேருந்து விமர்சனத்தை நிறுத்திடுறாங்க, யாருமே எதுவுமே பேசவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மட்டும் படம் ஓடிடுமா?
மக்களுக்கு பார்வை இல்லையா? அப்படி மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மக்கள் எல்லாம் பார்க்கக்கூடியவங்க, எல்லா படத்தையுமே பார்க்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி எல்லா தியேட்டரும் நிரம்பி வழியணும்ல. இங்கே நிரம்பி வழியதோட பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் வீட்டு டிவி நடுக்கூடத்தில் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இதானே உண்மை. டிவி சீரியலுக்கு உள்ள மரியாதை கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சினிமாவுக்கு இல்லையே
இன்னொன்று சொல்லணும், இங்கே ஒரு வேளை அவர் சொல்கிற திருப்பூர்சுப்பிரமணியம் சொல்கிற மாதிரி யூடியூபே போகல அப்படின்னாலும் மக்களை வீடியோ எடுத்து எதுலையாச்சும் ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ போஸ்ட் பண்ணுவாங்க.
சார். நான் கேட்குறேன் சார், இருங்க நான் கேட்குறேன், நீங்கள் பைட் எடுக்கிறது பைட்டை விட்டுருங்க. பைட் இல்லாமல் ஒரு பெரியவர் வந்து கத்துனாரா? யார்கிட்ட சொல்லி கொடுத்தா கத்துனாரு
அதில் ஒரு வன்மம் வேற. சூர்யா ரசிகர்கள், இது ஒரு ஒரு அதிர்ச்சி தகவல் இது. இவனை எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சி இவனை வந்து இது பண்ணோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க.
சார்? அது நான் கூட பார்த்தேன், நான் கூட படித்தேன் அதை. நான் என்ன சொல்கிறேன், இப்போ நான் கேட்குறேன்னே, இன்றைக்கி இந்த பெரியவர் வந்து இப்படி கத்துறாருன்னு சொல்லி வந்து சொல்கிறாங்களே, அவர் உண்மையிலேயே வந்து ஒரு ஆதங்கம் கோபத்தை வந்து பிரதிபலிச்சார்.
அதை தனியாக பேசுவோம், சொல்லிடுறேன்.
அதை நம்ம பார்த்தோம், சரிங்களா? அது இங்கே தான் நடந்தது, நம்ம இங்கே நம்ம அருகாமையில் தான் நடந்தது, 1 கிலோமீட்டர் தொட்டு தான் நடந்தது தேட்டரில். இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இப்படி சொல்கிறீங்கல்ல, இந்த கூல் சுரேஷ்னு ஒருத்தர் இருக்கான்ல சார், அவன் வந்து தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தேட்டர்லேயும் வெந்து தணிந்தது காடுன்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு பெணாத்துவான் பாருங்க, அப்படி பெணாத்துவான்.
ஆமாம்.
அவனும் தான் இதே மாதிரி இந்த பெரியவர் எப்படி கத்துறாரோ அது மாதிரி அவனும் தான் கத்துவான். ஆனால் என்னன்னு கேட்டால் அந்த படத்துக்கு சாதகமாக கூவான். நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் எப்படி இருந்தாலும் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணுறதுக்கு அவனே ஒரு கட்டத்தில் 1 லட்ச ரூபா கேட்டான். ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, இந்த படம் விமர்சனம் பண்ணுறதுக்கு சார் கூல் சுரேஷை கூப்பிட்டா 1 லட்ச ரூபா கேட்குறான். இப்படி இருக்குது. அவன் கூல் சுரேஷ் வந்து யூடியூபரா? நான் கேட்குறேன், மனசாட்சியோட பதில் சொல்லுங்க. யூடியூபரா? கூல் சுரேஷ் வந்து யூடியூபரா? இல்லை இல்லை. அப்போது யார் வேணாலும் இங்கே வந்து திரை விமர்சனங்களில் அடையாளம் தெரியாத அந்த மூத்த பெரியவர் ஒருத்தர் கத்துனார்ல, அதையும் அந்த கணக்கில் தான் நீங்கள் எடுத்துக்கணும். அவங்களாம் யூடியூபர் கிடையாது. ஏதோ யூடியூபரால் தான் வந்து கேட்டான்.
ம்.
யூடியூபர் இருக்கிறதுனால ஒரு ஒழுங்குமுறையாக போயிட்டுருக்கு. யூடியூபர் இல்லைன்னா அவன் செல்லில்
இல்லை, அவங்க இவங்க யூடியூபரான்னு இல்லை, யூடியூப் வந்து எடுக்கவே கூடாது, எதையும் பதிவிடக்கூடாதுன்றாங்க.
அதுதான் சார், அதெல்லாம் மூட்டா சார். இவன் பைத்தியம் சார். அவன் யார், அந்த திருப்பூர்சுப்பிரமணியம் இருக்கான்ல, அவன் வந்து மனநோயாளி.
அதாவது சினிமாவை பற்றி எதிர்மறை விமர்சனத்தை யூடியூப்பில் பதிவே இடக்கூடாதுன்றாங்க.
நான் என்ன சார், அவன் அதை சொல்கிறதுக்கு உரிமையே கிடையாது சார். இங்கே எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம்னு ஒன்று இருக்குது. நாளைக்கு இப்படியே போயிடலாமா? சினிமா பேசவே கூடாது, அப்புறம் அரசியலை கூட பேசவே கூடாது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மருத்துவம் சம்மந்தமாக பேசக்கூடாது. இது ஒட்டுமொத்தமாக கருத்து சுதந்திரத்தை பறிக்கிற வேலை இது. அவன் பைத்தியம், அவன் வேறு ஏதோ ஒரு உலகத்தில் வந்து வந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறான். இதெல்லாம் தடுக்கவே முடியாது. நீங்கள் இங்கே வந்து எல்லா கையிலையும் ஒரு மீடியா இருக்குது, செல்ஃபோன் தான் மீடியா, எப்படி வேணால் கருத்து. இங்கே ஒரு விஷயம் நடந்தது. கங்குவா படத்தில் இந்த பிரச்சனை ஏற்பட்ட பிறகு தான் நீ அதுவும் நீயும் கோமாலேருந்து விழுந்து இருந்த மாதிரி பேசுகிற ஒரு வாரம் கழிச்சு. உண்மையான தரமான படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டாக இருக்கட்டும், அது ஹை பட்ஜெட், எந்த பட்ஜெட்னா இருக்கட்டும்.
இல்லை, அங்கே ஒரு
இவர் வரிசை என்னன்னு கேட்டால் இந்தியன் 2 போடாததுக்கு இதே தான் காரணம். அதுக்கப்புறம் வந்து இது வேட்டையின் படம் ஓடாததுக்கு இதுதான் காரணம், கங்குவா படம். அப்போ மெய்யழகன் ஓடிச்சு, அது எப்படி போச்சு? மெய்யழகனில் யூடியூப்பில் ஆன்லைனில் ஒரே ஒரு காட்சி, அரவிந்த் சாமியும் அந்த ஒரு பெண்மணியும் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வைரல் ஆச்சு. அது படமே அதனால தான்டா ஓடிச்சு.
ஆமாம்.
அப்புறம் யூடியூபரை வந்து பார்த்தீங்கன்னா, யூடியூபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா அதே யூடியூப்பில் தான் அது ஸ்ப்ரெட் ஆச்சு. அந்த காட்சிகள் பேசப்பட்டது இதே ஆன்லைனில் தான் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரோல் ஆச்சு.
அந்த படத்தை மெய்யழகனை ஒரு சிலர் யூடியூப்பில் பதிவிட்டிருந்தாங்க, பொதுமக்களோட ரிவ்யூ. படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போனவங்க முதல் நாள் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ஒரு சிலர்.
முதல் நாள் முதல் நாள் முதல் நாள். ஆமாம் ஆமாம்
ஆனால் படம் நல்லா ஓடிச்சு, நல்ல ரெஸ்பான்ஸு. ஆனால் இங்கே ஒரு தலைபட்சமாக பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். தேட்ரு உரிமையாளர்களும் பாவம் இல்லையா சார்? அவங்களுக்கு ஓடலைன்னா
சார், நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க சார். தேட்டர் உரிமையாளர் போனால் நம்ம யாருக்கும் வன்மமாக பேச போகிறதில்ல. நமக்கு தேட்டர் உரிமையாளர் சில பேர் நண்பர்கள் சார். நமக்கு எனக்கு எத்தனையோ படக்காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கூப்பிட்டுருக்கேன். நான் எதிர்மறை விமர்சனன்றது நான் பண்ணுறதில்ல எந்த படத்தையும். அதனால் ஆனால் இந்த கங்குவா படத்தை மட்டும் நான் பண்ணேன்.
இல்லை சார், தேட்டர்கள் நிலைமை பரிதாபமாக இருக்குது.
இல்லை நான் சொல்லிடுறேன், தேட்டரில் பரிதாபம் இல்லை, தேட்டரில் சில தவறான முடிவு எடுத்தது தான் முதல் கோளாறு காரணம். இவங்க என்ன நினச்சாங்கன்னா, இந்த தேட்டர்கள் எல்லாம் வந்து பார்த்தா ஒரு மல்டி காம்ப்ளெக்ஸாக கொண்டு வந்துட்டோம்னா, காம்ப்ளெக்ஸில் கொண்டு வந்தாச்சுனாக்கா அந்த காம்ப்ளெக்ஸுக்கு வரவங்கலாம் வந்து படம் பார்க்க வந்துடுவாங்க அப்படின்னு நினைப்பிருச்சு.
மல்டிப்ளெக்ஸாக கொண்டு வந்துடணும்.
ஆனால் படம் பார்க்க வரவங்க தான் அந்த காம்ப்ளெக்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி காம்ப்ளெக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சில வியாபாரங்கள் நடக்குதுன்னா மறுக்கலை. ஆனால் அதே சமயத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு வகையான வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வருகையை வந்து குறைச்சிடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேங்க, சராசரி ஒரு குடும்பத் தலைவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் இன்றைக்கி வந்து ஒரு தியேட்டருக்கு கொண்டு போகிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு 50 ரூபா டிக்கெட்டு இல்லை ஒரு 100 ரூபா டிக்கெட்டு அப்படின்னு சொன்னால் ஒரு 5 பேர் கட்டினா 500 ரூபா முடிஞ்சிச்சு. இன்றைக்கி பார்க்கிங்க்கே 100 ரூபா இல்லை 50 ரூபா காருக்கு.
அதுதான் சார் சொல்கிறேன்.
அதாண்டி
இல்லை, அதை தான் சொல்ல வரேன். சரியாக படம் பார்க்க மக்கள் வராததால் அவங்க வந்து இந்த மாதிரி விலையேற்றம் செஞ்சு.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்கல்ல, இது எப்படி இருக்குன்னா முட்டையிலேருந்து கோழி வந்தால் கோழியிலேருந்து முட்டை வந்தான்ற கதையாக இருக்குது. நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே சின்னத்திரை வந்து ஆக்கிரமிச்சிருச்சு ஒரு ஒரு கூடத்தையும். ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். அதை தாண்டி மக்கள் முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டாள்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல. நான் சொல்கிறேன், இவர் 45 வருஷமாக இவர் என்ன சின்ன வந்து சினிமா தியேட்டரில் கிழிச்சாருன்னு சொல்கிறாருல, அவருக்கு ஒரு பாடமாக நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது கிட்டத்தட்ட 30-40 வருஷத்துக்கு முன்னாடிலான்னு கேட்டிங்கன்னா, கணவரை வந்து வேலைக்கு அனுப்பிட்டு 4 பெண்கள் சேர்ந்து நூன் ஷோக்கு போயிட்டு கணவர் திரும்பி 5 மணி வர்றதுக்குள்ளே மேட்னிக்கு வந்துட்டு சாப்பாடு செஞ்சு வச்சு ரெடியாக இருக்கும். இது ஒரு காலகட்டத்தில் இப்படி ஒரு பெண்களுக்கான கல்ச்சர் இருந்துச்சு.
ஆமாம்.
எப்போ நூன் ஷோ. அதை தாண்டி 7 மணிக்கு மேலே வர ஆம்பளைங்க கேட்டால் மேட்னி ஷோ கூட போவாங்க. அதனால தான் நூன் ஷோ மேட்னி ஷோ வச்சது. ஈவினிங் ஷோ போக மாட்டாங்க, ஏன்னா அவர் வந்துடுவார் வேலையை விட்டு.
ம் ம்.
இந்த 4-10 பெண்கள் சேர்ந்து, பெண்கள் மட்டுமே சேர்ந்து போன கட்டம்லாம் போன காலம்லாம் இருக்குது.
ஆமாம்.
பெண்களுக்கான பிரிவே இருக்குது தேட்டரில். இப்போ இருக்கா அந்த மாதிரி?
ம்.
கிராமங்களில் கூட இல்லை. இப்போது பெண்கள் உட்காரக்கூடிய பகுதி, ஆண்கள் உட்காரக்கூடிய பகுதின்னு இருந்தது. இப்போ அப்படி கிடையவே கிடையாது எந்த தேட்டர்லேயும். ஸோ இப்படி இருந்தது. இப்போ எல்லாமே என்ன கேட்டால் வீட்டுக்குள்ளே எல்லாம் பொம்பளையும் உட்காந்துட்டாங்க. ஏன்னா நைட்டு போட்ட சீரியலையும் பகல்லையும் போடுறான். அதை தடுக்க முடியுமா அந்த திருப்பூர் சுப்பிரமணியத்தால்?
சின்ன திரை என்னைக்கு வந்து பெரிய திரையை முழுங்கிடுச்சு, இதுதான் உண்மை. இதை தாண்டி நீங்கள் தியேட்டருக்கு வர்றதை வந்து இலகுவாக்கலை. நல்லா திருப்பூர் சுப்பிரமணியன்ற முட்டாளுக்கு சொல்கிறேன், நான் நேரடியாக சொல்கிறேன், ஏதோ கடுமையாக பேச நீங்கள் நினைக்காதீங்க. இந்த லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற மாதிரி இந்த யூடியூப்காரங்களெல்லாம் சொல்கிறார் இல்லையா, அந்த பார்வையை மாற்றிக்கணும் முதல்ல. நான் இப்போ சொல்கிற ஒரே கேள்வி தான், நீங்கள் தியேட்டருக்கு வர்றதுக்கு மக்கள் வர்றதுக்கு இலகுவாக்கணும். நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டூ வீலர் பார்க் பண்ணுறதுக்கு 50 ரூபா வாங்குறான். நீங்கள் தியேட்டரில் படம் டிக்கெட்டே 250 ரூபா வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் 50 ரூபா வந்து நான் பார்க்கிங் கொடுக்கணும், காராக இருந்தால் 100 ரூபா கொடுக்கணும் பார்க்கிங். அதை தாண்டி உள்ளே வரேன், உள்ளே வந்துட்டு கேவலமாக இல்லை இந்த திருப்பூர் சுப்பிரமணியத்துக்கு இதை கேட்பார் அவர்? மக்கள்கிட்ட நீ சொல்கிறல்ல, யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே விடக்கூடாது பேசணும் கேட்டா, அங்கே தண்ணி பாட்டில் 50 ரூபாய்க்கு விற்கிறான்.
ஒரு சில இடங்கள்ல அதுக்கும் மேலே ரேட்டில் விற்கிறாங்க.
அதுக்கும் மேலே 70 ரூபா விற்கிறவங்களாம் இருக்கான். ஒரு வாட்டர் பாட்டில் இவ்வளோண்டு வாட்டர் பாட்டில் 70 ரூபாய்க்கு தண்ணி விற்கிறவங்களாம் இருக்கிறான். 60 ரூபா 70 ரூபா ஒரு வாட்டர் பாட்டில். பாப்கார்ன் வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா, 250 ரூபா டிக்கெட்டு, 250 ரூபா பாப்கார்ன். சரி, இதுதான் ஒரு பக்கம். நம்ம டூரிங் டாக்ஸில் நம்ம போய் பார்த்துருக்கோம் சார். தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நானே சொல்கிறேனே, 55 பைசா ஒரு டிக்கெட் கொடுத்து பார்த்தோம் நான் டூரிங் டாக்ஸில். அதுக்கப்புறம் வந்து 1 ரூபா, 1.5 ரூபா, 2 ரூபாய்க்கு பார்த்துட்டு ஒரு 2 ரூபாய்க்கு மட்டும் கட்டினா வந்து பார்த்தீங்கன்னா 50 பைசாவுக்கு வந்து முறுக்கு வாங்கி சாப்பிடுவோம். அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்து பாப்கார்ன் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் விற்கும், 15 பைசா 20 பைசாவுக்கு விற்கும்.
ம்.
நம்ம சாப்பிட்ருக்குறோம். முறுக்கு 5 பைசா முறுக்கு, இதெல்லாம் சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கி 250 ரூபாய்க்கு டிக்கெட் ஈக்குவல் ரேட்டு இருக்குன்றா நான் பாப்கார்னு, ஒரு பாப்கார்ன்.
ஒரு பாப்கார்ன். அதாவது ஒரு குடும்பம் சராசரியாக ஒரு குடும்பமாக படம் பார்க்க போனால்
ஒரு குடும்பம் 5 பேர் உள்ள குடும்பம் இன்றைக்கி தேட்டருக்கு போயிட்டு வரணும்னா மினிமம் 2500 ரூபாய்க்கணும் சார், மினிமம்.
மினிமம் அது
அப்போ நீங்கள் தேட்டருக்கு வர மக்கள் வரக்கூடிய
மாத சம்பளமே இங்கே குடும்பமே 10,000 20,000 சம்பளத்தில் ஓடிட்டு இருக்கு.
சார், நான் வெளிப்படையாக சொல்கிறேன் சார், இதே இன்றைக்கி சென்னையில் இருக்கிற பிரபலமான தியேட்டர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து காம்ப்ளெக்ஸாக இல்லாமல் வெறும் தியேட்டராக மட்டுமே இருந்த காலத்தில் ஃபுல்லாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் காம்ப்ளெக்ஸ் ஆக்கிட்டீங்க. காம்ப்ளெக்ஸ் ஆகிட்டு இப்படியான சில பொருட்கள் தண்ணி பாட்டில் நீ வீட்டிலேருந்து எடுத்துன்னு வரக்கூடாது. இது எவ்வளோ பெரிய வந்து அநீதி தெரியுமா?
ம்.
இது அக்கிரமம் தியேட்டர்காரங்க பண்ணுது.
தண்ணி கொண்டு வரக்கூடாது, ஸ்நாக்ஸ் கொண்டு வரக்கூடாது, இங்கே தான் வாங்கணும்.
கொண்டு வரக்கூடாது. நீ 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 ஸ்நாக்ஸ் கூட நீ சொல்லிக்கோ, ஆனால் குடிக்கிற தண்ணி, அடிப்படையான தண்ணியை கூட நீ வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறது எப்படிப்பட்ட ஒரு அராஜகம்.
அராஜகம்.
பேசுவானா இந்த திருப்பூர் சுப்பிரமணியம்?
இல்லை, பார்க்கிங்க்கு இவங்க ஏன் காசு வாங்குறாங்க?
அதை சார், அதுதான் சார், நீங்கள் பார்க்கிங்க்கு நீங்கள் தேட்டருக்கு வர
மல்டிப்ளெக்ஸ் கூட விட்டு சார், இது கூட விட்டுருங்க சார், மால் விட்டுருங்க சார், மாலில் இருக்கிற தேட்டரை விட்டுருங்க.
சார்.
அங்கே கடைகள் இருக்குது, ஓகே. தனியாக திரையரங்கு மட்டும் தனியாக இருக்குல்ல, பெயர் குறிப்பிடாமல் பேசலாம்.
ம் ம் ம்
தனியாக தேட்டருக்குன்னு பார்க்கிங்கு, அங்கேயும் இதே மாதிரி தான். ஒரு பப்ஸு, ஒரு கோல்ட் காஃபி எல்லாம் 100 ரூபாய்க்கு மேலே, அங்கேயும் பார்க்கிங்க்கு டிக்கெட் வாங்குறாங்க.
சார் நீங்கள் ஒன்று சார், நீங்கள் ஒன்றுமே வேணாம் சார். ஒரு ஹோட்டல் போகிறீங்க சார், ஹோட்டல் போகிறீங்க, ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க, பார்க்கிங் காசு கொடுக்குறீங்க.
அப்படி வாங்கினான்னா அந்த ஹோட்டலுக்கே போக மாட்டோம்.
இப்போ புரியுங்களா? இதே ஒரு தியேட்டரில், உன் தியேட்டரில் நாங்கள் படம் பார்க்க வரோம், எங்கள் வெஹிக்கிள் விடுறதுக்கு வந்து பார்க்கிங்க்கு தனியாக நீ காசு வாங்குற, தண்ணி குடிக்கிற தண்ணி அலோ பண்ண இவன் பேசுகிறான், இவன்லாம் ஒரு பெரிய மனுஷனா?
தண்ணி அலோவ் பண்ண மாட்டேன். எங்கள் தண்ணி
நான் கேட்குறேன், நானும் யூடியூபர் தான். நீ சொல்கிறல்ல யூடியூபர், இந்த யூடியூபர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. திருப்பூர் சுப்பிரமணியத்தை நான் நேரடியாக கேட்குறேன். மானம் ஈனம் சூடு சொரணம் இருந்தாக்கா இந்த நான் கேட்குற இந்த கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும்.
இல்லை. நீங்கள்
நான் சொல்கிறது என்னென்னா, நீ பாப்கார்னுக்கு ஈக்குவல் ரேட்டு, தேட்டருக்கு என்ன டிக்கெட்டோ அதுக்கு ஈக்குவல் ரேட்டு கொடுக்குற.
அது வந்து நான் விருப்பப்பட்டால் வாங்குறேன், இல்லை ஏன் நீ பாப்கார்ன் வாங்குறேன்னு கூட சொல்லலாம். படம் நல்லா இருந்தாலும் தான் பாப்கார்னோட போகிறோம். குறைஞ்சபட்சம் அந்த பாப்கார்ன் சாப்பிட்ற அந்த டைம்லையாவது வந்து படம் ஓடட்டும்னு சொல்லிட்டு தான் அதை சாப்பிட்றோம். ஆனால் அதான் நீங்கள் அடிப்படையில் குடிக்கிற தண்ணியை விற்கிறீங்களடா நீங்கள்.
இல்லை, இந்த இடத்துல தேட்டர் உரிமையாளர் சங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கணும். முதல்ல வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு வர அனுமதிங்க.
அதை தான் சொல்கிறேன். இன்னைக்கு எந்த ஆம்பளையாவது இருங்க, அதை தான் நான் சொல்கிறேன்.
பார்க்கிங் ரேட், பார்க்கிங்குக்கு காசு வாங்காதீங்க.
இங்கே எந்த ஆம்பளையாவது அடிப்படையாக கேட்குறேன். நான் கேட்குறேன் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்குறேன். இந்த திருப்பூர் சுப்பிரமணியம் உட்பட தேட்டர் உரிமையாளர் அத்தனை பேரும் நான் கேட்குறேன். உங்களுக்கு மானம் ஈனம் சூடு சொரணந்தாக்கா வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்குற கேள்வி சொல்லுங்கள். அடிப்படையில் குடிக்கிற தண்ணி நாங்கள் வீட்டில் இருந்து எடுத்து வந்தோம் என்னடா உங்களுக்கு? நான் கேட்குறேன். தேட்டர் உரிமை அத்தனை பேரும் கேட்குறேன். இந்த திருப்பூர் சுப்பிரமணியம் சேர்த்தே நான் கேட்குறேன். நாங்கள் வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு வரோம்டா. அடிப்படை எங்களுக்கு ஜீவாதாரம் எங்களுக்கு. அதை எப்படி நீங்கள் வந்து அலோவ் பண்ண மாட்டேன் சொல்லுவீங்க? நீங்கள் சொல்லுங்கள். அவ்வளோ அராஜகம் நீங்கள் பண்ணிடுவீங்க. தேட்டருக்கு வர்றதை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வருகையை நீங்கள் கஷ்டப்படுத்துவீங்க. அடிப்படையில் ஒரு 5 பேர் சேர்ந்து வராங்கன்னு கேட்டால் எத்தனை பாட்டில் தண்ணி தேவைப்படும்?
அதுவும் வேற ஆளை நிற்க வச்சு ஃபுல்லாக தடவி பார்க்குறது.
அதான் நான் சொல்கிறேன். சரி, அது கூட விட்டுருங்க. இது ரெண்டாவது.
ஸ்நாக்ஸ் கூட ஒத்துக்கலாம்
இல்லை, இது ரெண்டாவது சார். ரைட். நீங்கள் தேட்டரில் நான் இன்னொன்று சொல்கிறேன், டிக்கெட்டு கொடுக்குற இடத்துல எதுக்கு கிட்டத்தட்ட வந்து பைல்வான் மாதிரி போடுறீங்க ஆளுங்களை?
ஆளுங்க.
இந்த ஜிம் பாய் மாதிரி போடுறீங்க தேட்டருக்கு வரவங்கள. அவங்கள பார்க்கறதுக்கு பவுன்சர் மாதிரி வச்சுருக்காங்க.
பவுன்சர்ஸ் தான், பவுன்சர்ஸ் தான்.
முரட்டுத்தனமான நபர்களை எதுக்கு போடுறீங்க? பெண்கள் கூட வராங்களா இல்லையா? பெண்கள் வராங்கல்ல, எப்படிப்பட்ட ஆளை போடுறீங்க தேட்டரில்? நீங்கள் என்ன தான் நீங்கள் மல்டி காம்ப்ளெக்ஸ் என்னடா தங்கமாக வச்சுருக்கீங்க உள்ள? நான் கேட்குறேன், எதுக்கு அவ்வளோ அந்த மாதிரியான மூர்க்கமான வந்து பார்த்தா முரட்டுத்தனமான ஆட்கள் பெண்கள் இருக்கிறாங்களா கவுண்டரில் எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? தேட்டருக்கு வர எல்லா விஷயத்தையும் பேசுவோம். பார்க்கிங்கில் எப்படிப்பட்ட மரியாதை கொடுக்குறான்னு தெரியுங்களா இவங்க? பார்க்கிங்கில் டிக்கெட் போய் கேட்டால் ஏதோ பிச்சைக்காரங்களுக்கு உள்ள விடுற மாதிரி அந்த அந்த பிஹேவியர் சொல்கிறேன் நான்.
கிளம்பி போகும்போது
டிக்கெட்டை கேட்குற ஸ்டைல் தெரியுங்களா அவனுக்கு? அந்த டோக்கனை கேட்குற ஸ்டைலு தோரணை.
டிக்கெட் கேட்குற இந்த தோரணை ரொம்ப மோசமான தோரணை.
ஒருத்தர் வந்து ஆன்லைனில் ஃபோனில் காட்டிட்டார் சார், காட்டி மூவ் பண்ணுறார். அதில் இவனுக்கு ஏதோ டவுட் வருது. நான் கண்ணால் பார்த்த காட்சி. ஹலோ ஹலோ ஹலோ, அவன் கூப்பிட்ற ஸ்டைல் பாருங்கள். ஹலோ, நீ டிக்கெட்டை காமிச்சு மூவ் பண்ணுறார், செல்லில் காமிச்சு ஹலோ. முதல்ல பிஹேவியர் சரியாக இருக்கா? ரவுடி பசங்க பொறுக்கி பசங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டரில் வந்து கண்ணியமாக, அதுதான் நான் சொல்கிறேன்.
அவர் ஒரு கண்ணியமான ஒரு பொறுப்பில் இருக்கலாம். அவரை ஒருமையில் பப்ளிக்கில் பேசுகிறானுங்க.
அதை தான் சார் இன்றைக்கி என்ன சொன்னால், தியேட்டருக்கு வந்துட்டு போகிற அந்த விஷயம் இருக்குது இல்லையா, அது வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு நாகரிகமான முறையில் இல்லை.
அதாவது திருப்பூர் சுப்பிரமணியம் தேட்டரில் இருக்கிற பிரச்சனையை முதல்ல சரி செய்யணும்.
45 வருஷமாக கீழ்ச்சாரான். நீங்கள் வா, நீ ஒன்றும் வேணாம், உன்னை திருப்பூர் நீ சுப்பிரமணியன் நீ சொன்னால் தான் தெரியும்.
அதுக்கப்புறம் யூடியூப்பை பற்றி பேசலாம்.
எது நீ மாறு வேடத்தெல்லாம் வர வேணாம், நீ வா, 2 தியேட்டரில் நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன், நீ மூடிக்கிட்டு என் கூட கம்முன்னு வா. அவன் நான் சில காட்சிகள்லாம் காட்டுறேன் பார், தண்ணி பாக்கெட் இருந்து காசு கொடுத்து வாங்கு.
அவர் என்ன சொல்லுவார்னா, நாங்கள் இதெல்லாம் தெரிஞ்சு தான் செய்கிறோம், அராஜகமாக தான் செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கார்.
என்ன தெரிஞ்சுதான் தெரியும். அப்போ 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 இப்படி தான் வரும். அப்போ இருங்க, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படியான சில வந்து பார்த்தீங்கன்னா வந்து தியேட்டருடைய மக்கள் வருகை குறையும். அதுக்கு பிறகு அப்போ எல்லாத்தையும் யோசிப்பான்ல. இப்போ நான் பார்க்குறேன், நான் தண்ணிக்கு காசு கொடுக்குறேன், பாப்கார்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காசு கொடுக்குறேன், பார்க்கிங்க்கு காசு கொடுக்குறேன். இன்னும் நான் அங்கே வேறு என்ன ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணேன்னா சில பேர் பயப்படுறான். என்னென்னு கேட்டால் பொண்டாட்டியை கூப்பிட்டு போகலாமா வேணாமா, நம்ம மட்டும் தனியாக போயிடலாமா, இவ்வளோ கூப்பிட்டு போனால் அந்த காம்ப்ளெக்ஸ் கிட்ட நுழைஞ்சிருவா, அந்த காம்ப்ளெக்ஸ் நுழைஞ்சிருவா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு போயிடுவா, அந்த கடைக்கு போயிடுவா. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து ஒரு 500 ரூபாயில் பட்ஜெட் முடியாது, 1000 ரூபாய் ஆகிடும் அப்படின்னு அவன் யோசிக்கிறான்.
அதுவும் இங்கே இவனுக்கு அவமரியாதை வேற பண்ணுறாங்க.
அவன் மாதிரி அதை வேறு பண்ணான். அப்போ என்ன ஆகும்? இது உண்மை சார். அப்போ என்னென்னு கேட்டால் தேட்டருக்கு மக்கள் வருகை குறையுது. அப்போ இதை தாண்டி வரக்கூடியவன் வந்து நல்லா புரிஞ்சுங்க, கிட்டத்தட்ட ஒரு 2500 ரூபாய் கொடுக்குறான் சார். அப்போ அவன் எதிர்பார்ப்பானே, படம் தரமான படமா சார்.
விமர்சனம் பண்ணுறதுக்கு. ஆமாம்,
இங்கே இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன். இங்கே ஒரு மலிவான பொருள்னால் ரொம்ப நோண்டி நொங்கெடுத்துலாம் பார்க்க மாட்டோம். எந்த பொருளாக இருக்கட்டும், ஒரு மலிவான பொருள் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு சீப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா பொருள் வாங்குறோம்னா அதை ரொம்ப பார்க்க மாட்டோம்.
அது அவ்வளோதானே போட்டோம்.
அதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபா கொடுத்து வாங்குறோம்னு சொன்னால் சுற்றி சுற்றி பார்ப்போம். அது எந்த பொருளாக இருந்தாலும் நல்லா இருக்குதா, தேஞ்சு போயிருக்கா, ஸ்க்ராச்சஸ் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, பார்க்க தானே செய்வோம்.
ஆமாம்,
இப்போ இதே திருப்பூர் சுப்பிரமணியனா வெண்டைக்காய் வாங்க போனால் உடச்சி தான் பார்ப்போம்ல மார்க்கெட்டுக்கு போனால். அப்போ மக்கள் வந்து விமர்சனத்தை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வர்றதுல என்ன தப்பு, விமர்சனம் பண்ணுறதுல என்ன தப்பு? நீ யூடியூபர் நீ வந்து உள்ள விடான்னு கேட்டால் கருத்து சுதந்திரம் அது. நீ உள்ள விடனா கேட் வாசலில் நிற்கிறான், ரோட்டில் நின்று கேட்டால் என்ன பண்ணுவ நீ? நான் கேட்குறேன். அவர் சொல்ற இங்கிருந்து ஒரு வாரம் படம் வந்து ரிலீஸ் ஆகி 2 வாரம் வரைக்கும் அவன் சொல்கிறான் பாருங்க, 2 வாரம் வரைக்கும் விமர்சனம் பண்ணுறதுக்கு தடை விதிக்கணும் நீதிமன்றத்தில்.
அதாவது
ஏன்னா நீ நினச்சிதான் நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு கொடுத்துருவாங்களா? நான் கேட்குறேன். அப்போ நீதிமன்றத்துக்கு போகலாமா? 10 ரூபா தண்ணியை வந்து 60 ரூபாய்க்கு விற்கிறான்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போகலாமா? போகலாமா?
அதுவும் நீதிமன்றமே சொல்லியிருக்கு, பார்க்கிங்க்கு டிக்கெட் வாங்கினா வண்டி தொலைஞ்சு போனால் நீங்கள் தான் பொறுப்புன்னு. இவனுக்கு அந்த பொறுப்பையும் ஏற்றுக்க மாட்றானுங்க எவனுமே.
அதை தான் நான் சொல்கிறேன். இதை விட கொடுமை என்ன வேணும் சொல்லுங்கள்? அதனால் மக்களை தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு வழி தேடுகிறான்னா யூடியூபர் வராமல் இருக்கிறதுக்கு வழி தேடுறானுங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், உங்களுடைய கதாநாயகர்கள் தான் இந்த சினிமா விமர்சனத்துக்கு முன்னாடி ஒரு ப்ரீவியூ ஷோ போட்டு இந்த கோல்டு காயின் கும்பலுங்கள்லாம் வர வச்சு இவனுக்கு போட்டு காட்டி கறி குழம்பும் மீன் குழம்பும் ஊற்றி இதெல்லாம் யாரா பண்ணுறது? நான் கேட்குறேன். நான் ஒரே ஒரு ப்ரீவியூக்கு போனேன் சார், சரிங்களா? அந்த அங்கே பார்த்த காட்சியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எனக்கு அவசியம் இல்லை. நான் எதுக்கு வந்து சினிமா விமர்சனம் பண்ணோம்?
லஞ்சம் கொடுக்கப்படுது.
கவர் வாங்குறானுங்க கண்ணுக்கு தெரிஞ்சு. ஏன் இந்த திருப்பூர் சுப்பிரமணியத்துக்கு தெரியாதா? தேட்டரில் படத்தை போட்டு ஏன்டா கவர் கொடுக்குறீங்க அவங்களுக்கு? அப்போது உங்களுக்கு புரியுதா?
நல்லா இல்லைன்னாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்குன்னு சொல்லணும். கவர் ஏன் கொடுக்குற? பாசிட்டிவாக விமர்சனம் பண்ணணும். அவனுக்கு பார்க்குறானுங்க, ஆஹா நம்ம விமர்சனம் பண்ணாதான் அது கோல்டு காயின் கும்பலாக இருக்கட்டும், ப்ளூ சட்டை மாறனாக இருக்கட்டும், இல்லை எவனாக இருக்கட்டும். ஓ ரைட் சார், கண்ணுக்கு தெரிஞ்சு பார்த்தோம் சார், மூக்கு பிடிக்க வெட்டு வெட்டுன்னு வெட்டினானுங்க. ஒரு 4 பேர் சினிமா விமர்சனம் பண்ணுற, அடுத்த நாளே சினிமா விமர்சனம் பண்ணுற பேர் ஒரு 4 பேர் இந்த கோல்டு காயின் கும்பல் ஒரு 3 ப்ளஸ் ப்ளூ சட்டை மாறன் 4, இன்னொரு ஒருத்தர் வந்து ஒரு 5 6 பேர் பார்த்தேன், கண்ணுக்கு முன்னாடி பார்த்தேன். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வரிசையில் நல்லா லைனில் நின்று கறியும் குழம்பும் நல்லா மூக்கு பிடிக்க அடி அடின்னு அடிச்சுட்டு படத்தை பார்த்துட்டு கடைசியாக படம் முடிச்சுட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைரக்டர் அந்த கதையை அந்த டீம் பேசுறதையும் மைக்கில் கேட்டுட்டுலாம் கேட்டு திருட்டுத்தனமாக கவரை கொடுத்தானுங்க. அதையும் வாங்கிட்டு மறுநாள் வந்து கழுவி கழுவி ஊற்றுறானுங்க படத்தை. இது எப்படி இருக்குது? கண்ணுக்கு முன்னாடி நான் பார்த்தேன். இப்போ புரியுதுங்களா? இது ஏன்னா இது பலவீனம். நீங்கள் தரமான படம் எடுத்தால் நீங்கள் ஏன்டா காசு கொடுத்து விளம்பரம் பண்ணுறீங்க? நீங்கள் தரம் இன்றைக்கி நான் லப்பர் பந்து நல்லா ஓடிச்சு, மெய்யழகன் நல்லா ஓடிச்சு, லக்கி பாஸ்கரோ ஏதோ ஒரு படம் ஒன்று வந்துச்சு, அது நல்லா ஓடிட்டு இருக்கு.
மக்கள் கொண்டாடிட்டு போகிறான்.
இன்னும் அமரன் நல்லா ஓடிட்டு இருக்கு.
அமரன் நல்லா ஓடு.
இதே சர்தார் நல்லா போச்சு, ஜப்பான் ஊற்றிக்கிச்சு, ரெண்டுமே ஒரே கதாநாயகன் தான். பார்த்துட்டு தானே இருந்தோம். ராயன் ஓடவே ஓடாதுன்னாங்க, பிரமாதமாக ஓடிச்சு. தனுஷ் நான் கவரில் நொட்டிட்டு ஏதாவது கொடுத்தா நான் வந்து இந்த கோல்டு காயின் கும்பலுக்கு நான் கேட்குறேன். விமர்சனம் பண்ணுறதெல்லாம் பார்க்குறேன், மக்களுக்கே தெரியும். விமர்சனத்தை பார்த்துட்டு கேட்டேன், நீ விமர்சனம் பண்ணும்போதே தெரியும். நீங்கள் தான் படம் தயாரிக்கும் போதே பாதிக்கு மேலே வந்துடுது வெளியில், அந்த லட்சத்தை தயாரிக்கிறீங்க நீங்கள். அப்புறம் நகிரியில் போய் பார்த்துட்டு வந்து கேட்டால் 2 வாரத்துக்கு இந்த முட்டாளா சொல்ல 2 வாரத்துக்கு வந்து சினிமா விமர்சனம் பண்ணார். இங்கே கருத்து சுதந்திரம்னு ஒன்று இருக்குது. இங்கே யாருக்கும் வாய்ப்புட்டுலாம் போக முடியாது. நரேந்திர மோடியை விமர்சனம் பண்ணுறாங்க, யாராக இருந்தாலும் வந்து உயர்ந்த பதவியில் இருந்தால் விமர்சனம் பண்ணுறாங்க. காரணம் கருத்து சுதந்திரம் இருக்குது. ஒரு சினிமாவை போயிட்டு விமர்சனமே பண்ணுறதுக்கு வந்து கோர்ட்டில் போய் ஆடலாம், எவனும் யாரும் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆர்டரை நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்களா தூக்கி? தப்பு. நான் இங்கே நான் சொல்கிறேன், நீங்கள் தரமான படம் எடுங்க, படம் ஓடும். ரெண்டாவது, தியேட்டருக்கு வருகை, மக்கள் வருகையை வந்து இலகுவாக்குங்க. அடிப்படை ஜீவாதாரம் தண்ணி. அந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா வந்து வீட்டிலேருந்து கொண்டு வரதுக்கு வந்து விட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் செலவு குறையும். அதுக்கப்புறம் நீங்கள் பாப்கார்ன் விற்கிற கண்ட மசுரம் தான் விற்றுன்னு இருக்கீங்க. நீங்கள் பாப்கார்ன் மட்டுமா விற்கிறீங்க, எல்லாத்துக்கும் ஒரு ரேட்டு போடுறீங்க. இம்மத்துண்டு சம்சாவுக்கு போடுறீங்க, 60 ரூபா 70 ரூபான்றீங்க. கேக்குன்ற பேரில் கண்டதும் கண்டதும் நான் பார்த்துன்னு தான் இருக்கிறோம் அங்கே. அவ்வளோ அட்டகாசங்க. அதுதான் கேட்டால் நீங்கள் முதல்ல மல்டி காம்ப்ளெக்ஸில் தேட்டர் வைக்கிறன்ற அந்த முடிவை மாற்றுங்க. இந்த யூடியூபர்லாம் போகிற போக்கில் அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் அப்படியே டீல் பண்ணுறதெல்லாம் வச்சுக்கூடாது. திருப்பூர் சுப்பிரமணியன் சொல்கிறேன், இது போகிற போக்கில் யூடியூபர் கேட்டான். யூடியூபர்லாம் இன்றைக்கி மக்களுடைய குரலை பிரதிபலிக்கிற இடத்துல தான் யூடியூபர்கள் இருக்கிறாங்க. யூடியூபர் யாரும் எங்கேயும் ஆகாயத்திலிருந்துலாம் குதிக்கவே இல்லை. இதே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்க அத்தனை பேர் யூடியூப் வச்சுட்டு இருக்கிறான். என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நான் கேட்குறேன். இது ஒரு பெரிய இதுக்கு வந்து நீங்கள் வாய்ப்புட்டுலாம் போட்டுற முடியாது. இங்கே சாதாரண மக்கள் எல்லாருமே பேச ஆரம்பிப்பாங்க. நாங்களாவது இப்போ வந்து ஒரு ஒழுங்குபடுத்துகிறோம். நீங்கள் இதுவும் கூட இல்லைன்னு கேட்டால் தேட்டருக்கு வரவே மாட்டாங்க. விமர்சனத்தை பார்த்துட்டாவது கொஞ்சம் பேர் வராங்க. விமர்சனமே பண்ணலன்னு வச்சுக்கலாம், தேட்டருக்கே வரமாட்டாங்க மக்கள். ஏன்னா அவங்க பணம் பெரும் தொகை கொடுக்குறாங்க. ஐயா பணம் எப்படி இருக்கு இல்லைன்னு கூட தெரியலங்கன்னு சொல்லிட்டு வராமையே போயிடுவாங்க, உள்ளதும் போயிடும். அதனால் அவாய்ட் பண்ணிடணும். திருப்பூர் சுப்பிரமணியம் மரியாதையாக பேசணும் முதல்ல. யூடியூபர்லாம் நான் கேட்டேன், யூடியூபர்னா கேவலமா உனக்கு? நான் கேட்குறேன். பத்திரிகையாளர் தான் யூடியூபர்கள். எல்லா அது மூலம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அத்தனை பேர் யூடியூப் வச்சுருக்காங்க. யூடியூப்னா ஏதோ போகிற போகல என்ன வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்டில் வந்து ரொம்ப கேவலப்படுத்தி சொல்கிற மாதிரி இருக்குது. யூடியூபர்லாம் தேட்டர் உள்ளே விடக்கூடாது. நீ உள்ளே விடலாம் வாசல் இருந்து எடுப்போம். அப்போ என்ன பண்ணுவேன்? தெருவில் இருந்து எடுப்போம், தியேட்டர் கூட வர வேண்டியது இல்லை, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எடுப்போம். கங்குவா படம் பார்த்தீங்களா சார், எப்படி சார் இருக்குன்னு கேட்போம். அப்போ என்ன பண்ணுவேன்? பைத்தியம். தியேட்டரில் தான் வந்து எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, எங்கே வேணாலும் எடுப்போம்.
சந்து பந்தில் எடுப்போம் படம் எப்படி இருக்குன்ட்டு. அப்போ என்ன பண்ணுவேன்? படம் தரமான இடம் படம் எடுக்கிறதுக்கான அந்த வேலை என்னன்னு பாருங்கள். குப்பை மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு அதை பார்க்க வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது இல்லை. குப்பை குப்பையாக தான் சொல்ல முடியும். அது எங்கே வேணாலும் சொல்லலாம். குப்பையிலேருந்தே சொல்ல முடியும். குப்பை மேட்டில் நின்னா சொல்ல முடியும். ஒரு குப்பை மாதிரி இருந்தால் இந்த குப்பை மாதிரி இருக்குது படம் கங்குவான்னு சொல்லி சொல்ல முடியும். முதல்ல நீங்கள் மாறின முதல்ல ஒரு கதாநாயகன் வந்து 150 கோடி 200 கோடி சம்பளம் வாங்குறான். கேப்பியா நீ? கேப்பியா? சரியான ஆண் மகனாக இருந்தால் tirupur subramaniam அதை கண்ட்ரோல் பண்ண முதல்ல. தயாரிப்பாளர்கிட்ட சொல்லுவியா நீ? இன்னைக்கு தேட்டர் உரிமையெல்லாம் சொல்ல யூடியூப்லாம் வரவே கூடாதுன்னு. ஏன்னா அவன் 250 ரூபா 250 கோடி சம்பளம், உனக்கு 200 கோடி சம்பளம், 150 கோடி சம்பளம், சராசரியாக பகிர்ந்து கொடுங்க சொல்ல முடியுமா அதை? அப்புறம் யூடியூபர்னா தலை காஞ்சி போயிருக்கா? தப்பு இல்லை அது.
மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.